கற்பனை இல்லாத ஒரு இந்த ஒரு இதை வந்து தொடர்கதை மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது உங்களுக்காகவே கொடுக்குறேன். கண்டிப்பாக எவ்வளவோ மக்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டு போயிட்டுருக்காங்க இப்படிப்பட்ட ஆளுகளால். இனிமேல் அழிஞ்சிடக்கூடாது. நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் சுதாரிப்பாக எச்சரிக்கை ஆகுங்க. எச்சரிக்கை ஆகிற வரைக்கும் நல்லது தான் உங்களுக்கு. தனி மனிதனாகவே ஆகலாம். நிறைய பேர் நீங்கள் அடையாளம் தெரிஞ்சுக்கலாம். ஏன் மூலமாகவே இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை மூலமாகவே எவ்வளோ பேரை அடையாளம் தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கிறேங்களேன். அந்த ஒரு சூழ்நிலையில் தயங்க வேண்டாம், மயங்க வேண்டாம். இது ரொம்ப போராக இருக்குன்னு தள்ளியும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அங்க அடையாளங்கள் தெரியும். யாருக்கு யார் வேணாலும் எனக்கு இதில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஓடிட்டுருக்கு. எந்த நேரமும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். எந்த நிலைக்கு முன்னேறி வரணும்னு கேளுங்க. அந்த நிலையை நீங்கள் உங்கள் எதில் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த வழியவே நான் காமிச்சு விடுவேன். இப்படி இப்படி போனால் முன்னேறி போகலாம். தனி ஒருவனாக வரக்கூடியவங்கிட்ட நீங்கள் தனி உரிமை எடுத்துக்கிறது தப்பு இல்லை. மற்றவங்ககிட்ட தான் போய் கேட்டு தன்னை தானே குறைச்சிக்கிறாதீங்க, இழந்துடாதீங்கன்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்சம் மனசு வச்சு பாருங்கள். தெய்வ நிலையை நல்ல முறையில் கொண்டு வாங்க. இதில் மட்டும் வந்து நான் இந்த யாகங்கள் அது இதுங்கிறது வந்து என் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஐநூற்றி சொச்ச யாகங்கள் நடத்தியிருக்கேன். காளிக்கே ஐநூற்றி சொச்ச யாகங்கள் நடத்தியிருக்கேன். அதனால தான் இந்த அளவில் வந்து சண்டி யாகம் வரைக்கும் போய் இறங்குனது காரணமே அதுதான். ஏன்னா அதில் வந்த அகோரியிலேருந்து அதில் வந்த ஆச்சாரியர்கள்லேருந்து ஐயர்கள்லேருந்து எல்லாருமே தஞ்சாவூர்லேருந்து வந்து இறங்குனவங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரையுமே அந்த கூடி சேர்த்து கொண்டு வந்து தான் நிறுத்துகிறோம். அங்கே ஐயனார்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை சேர்ந்த பையன் கூடலிங்கம்னு பேர், சின்ன வயசு பையன்தான். என்ன அந்த உள்ள சூழ்நிலை அந்த அவரையே வந்து ஏமாற்றி இது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவோ அந்த ஆளை ஏமாற்றி என்னை ஏமாற்றி எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. அவங்க நல்லாவே இருக்க முடியாது. அது மீனாட்சி சு சுந்தரேஸ்வரி பார்த்துக்குருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒப்படைச்சிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான சேதம் இல்லை. என்ன ஒன்று, வர்ற வருமானம் பே தெய்வங்களை சொல்லி தெய்வங்களை இது பண்ணி என்னையும் கொள்ளையடித்து மக்களையும் கொள்ளையடித்து கிளாவெளி பண்ணிட்டு போயிட்டாங்க. அடையாளம் தெரியும் உங்களுக்கு, தெரிய வரும். அந்த அம்மாளே உங்கள் ரூபத்தில் தெரிய வைப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வார வாரம் வார வாரம் போட்டுக்கிட்டு இருக்கிற நமது YouTube channel Pasumalai Sasikumar YouTube சேனலை இது பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் மட்டும் இல்லை, சிங்கப்பூரில் பார்க்குற மக்கள், மலேசியாவில் பார்க்குற மக்கள், ஃபாரினில் எந்தெந்த ஒரு நாட்டில் வந்து பார்க்குறீங்களோ ஏதாவது சந்தேகம்னாக்க எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு தகவல் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். ஏன்னா எந்த நிலையிலையும் எங்கேயும் போய் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடையது. இதை இது இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி செலவு பண்ணி செய்து கொடுக்கல. நான் என்னுடைய வாழ்க்கையவே வச்சு பணையம் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இதில் கண்டிப்பாக சொல்கிறேன், முக்காலும் சத்தியமாக சொல்கிறேன், கற்பனைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. அனைத்து உண்மையான சம்பவங்கள் இன்னும் நிறைய இருக்குது. நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது, செய்ய வேண்டியது இருக்குது. யாருக்கு என்ன சந்தேகமோ தாராளமாக பேச முடியலையா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பதில் கொடுக்குறேன். ஏன்னா இதே இதில் வந்து சேனலில் வராது, மற்ற மற்ற ஒன் நைன் த்ரீயில் வரும். இதுலேயே என்னுடைய இதுலேயே ரெண்டு நம்பர்கள் இருக்குது. அதே இது அதே இதுலேயே ரெண்டு பிரிவாக வரும். அதில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நல்ல பதில் சொல்கிறேன், நல்ல வழி வகுத்து விடுறேன். ஏன்னா நீங்கள் எப்படி நினச்சிட்டாலும் சரி, குருவாக நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் தகப்பனாக நினச்சிட்டாலும் சரி, இப்போ இளவட்டமாக இருந்தால் தகப்பனாக நினைங்க, வயசானவங்களாக இருந்தாக்க என்னை ஒரு மகனாகவே நினைங்க. அந்த மாதிரி தாய்மார்கள்லேருந்து எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சந்தோஷமாக இருங்க, கவலைங்கிறத தூக்கி விடுங்க. கவலை இருக்கிற வரைக்கும் நோய் பிணி அண்டும். கவலை இல்லாமல் இருக்கிறவனுக்கு தான் நோய் பிணி வராது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் சுகர் கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கட்டும், ப்ரெஷர் கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கட்டும், ஹாப்பியாக இருங்க, அது தள்ளி ஓடி போயிடும். மருந்து சாப்பிட்டா தாங்கிறது இல்லை, ஹாப்பியை உருவாக்கி பாருங்கள், கண்டிப்பாக போயிடும். அதனால் சந்தோஷமான நிலையில் இருங்க. உங்களுக்கு சந்தோஷமான நிலையிலேயே ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கோ நல்லா இது பண்ணி பண்ணித்தரேன். ஐயா, இதில் இருக்கிறது ரெண்டு பேரில் நான் அந்த யாகத்தை வந்து வழிநடத்தி செய்தவன், எல்லாமே முன்ன நின்று ஏற்பாடு பண்ணி செய்தவன். அவர் தான் ஐயா பழனி ஆதீனம் புலிப்பாணி மக முனிவருடைய மடத்தில் அதிபதி அவர் தான். அதி அதிபதி அவர் தான். அவருடைய பேர், முழு பேர் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், பாத்திர சுவாமிகள். சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் அவர் தான் இவர். ஆனால் அன்னைக்கு நான் காமிக்கலை, அன்னைக்கு நான் எடுத்து சொல்ல முடியல. அது அங்கே எடுத்த படம் தான் இது. எடுத்து கொடுத்தாரு, நல்ல முறையில் நடத்தி கொடுத்தாரு, இலவசமாகவே வந்து நல்ல முறையில் நடத்தி கொடுத்தாரு. அவரு கூட இந்த மனுஷங்க காசு கொடுக்கல, எல்லாத்தையுமே அப்படியே சுருட்டிட்டு போனாங்களே தவிர எதுவுமே கொடுக்கல. அவரை நான் என்ன மரியாதை கொடுத்து இது பண்ணணுமோ அந்த மரியாதை கொடுத்து கொண்டு போய் நிறுத்தினேன்னு வச்சுக்கிறேங்களேன். அவர் மாதிரி நாமளும் வெளியில் ஒரு தினசரி அன்னதானங்கள் செய்யணும், மத்தியானம் ஒரு வேளை எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை எனக்கு நிறைய இருக்குது. அது அந்த இறைவன் வந்து எனக்கு வழிவகுத்து கொடுக்கட்டும். இப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சிறுக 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 பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம அந்த மருத்துவ முகாம் போடுற போது அனைவருக்குமே இலவசமாகவே, அது என்ன கேஸாக இருந்தாலும் இலவசம்தான். எல்லாருக்குமே மருந்து மாத்திரைகள் டானிக்கள் எல்லாமே இலவசமாக கொடுத்து பண்ணிக்கிட்டு வர்றோம். அன்னைக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் யா நடந்துக்கிட்டு போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது வந்து ஆசிரமம் அமைச்சது எப்படி அப்படிங்கிற ஒரு வகையும், சாப்டூரில் சீலைக்காரி அம்மன் கோவில் சேவை அறக்கட்டளை, நான் தான் அதுக்கு பிரசிடெண்ட்டு. இதை நான் இருக்க யார் யார் என்னை கண்ணை கட்டி அவங்க வந்து ஏடாகுடம் பண்ணாங்க. ஒரு சின்ன ஊர் தான், அந்த சின்ன கோவில் தான், சின்ன ஜகாக்கள் தான். அதுக்கு எத்த என்ன பண்ணாங்கிறத அடுத்தாப்புல நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கு பேர் தான் ஸ்ரீ சீலைக்காரி அம்மன் கோவில் சேவை அறக்கட்டளை. சட்டப்பூர்வமாக பதிஞ்சது, பதிஞ்சிருக்கு. அந்த பதிஞ்சதில் நான் தான் தலைவர், நான் தான் இங்கே உட்காந்துருக்கேன். இப்படி அதையும் என்ன நடந்தது என்ன வருதுன்னு பாரு, எவ்வளோ அப்போ என்ன எந்தெந்த அறக்கட்டளைன்னு பேரால் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தனி ஒருவனாக இருந்து அதெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானே அது பட்டு அழிஞ்சு தான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலை இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, பேச வேண்டியது இருக்குது, எல்லாமே நான் சொல்கிறேன். ஐயா, என்னுடைய ஆன்மாவுக்கு நானே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். போட்டால் போட்டு யோகம் இது பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த நிலையில் நானும் போய் உட்காரணுங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை அவங்கக்கிட்டே போய் உட்காந்துடணும், ஆன்மாவை தனித்து கொண்டு போய் உட்காரணும். அப்படி ஒரு முயற்சியில் நான் இறங்கிட்டு இருக்கேன். இதில் முதல்ல வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகருக்கு உண்டானது சொல்கிற ஒரு மந்திரத்தை, ஓம் கணபதி மகா கணபதி முக்கனுடைய மூசிக வாகனா சர்க்கரை பால் பழம் நான் உனக்கு கழிப்பேன் அத்திமுகவா அரு அருமுகன் தமிழ்வா வித்தையா எனக்கு விளங்கும் பொருளே மாதவர் மருகா மகா கணபதி வித்தை அறியேன் விளங்கும்போது மாட்டேன் ஐந்து எழுத்தை ஓதி அரணுனை வணங்க நெஞ்ச நீர் புத்தி நின் நரியும் நிறைவு மதிய நான் வேத மந்திரம் விளங்கும் பொருளே மாதவர் மருகா மகா கணபதி ஏவல் பில்லி எந்திரம் தந்திரம் பாவை பச்சொடுக்கு பழமகி மந்திரம் ஏர் ஏறாது என் மேல் வாராமல் காற்பாய் கந்தன் தமையோர் அல்லகு பாகா பாபா என் முன் கல்லை பிளந்து கர்மலை துளைத்து அங்கம் சொரிந்த ஆவி உடலே பங்கப்படுத்த பார்வை சுதனை அகார உகார சிகார மகாரம் அறிந்த மகா கணபதி ஐயம்பிடரை அழகன துர்க்கை துர்க்கை சாமுண்டி வையகம் உறங்கின எதிர்த்த உதலும் ஏறிட்ட பார்வையும் அடுத்து வருகின்ற அஞ்ஞான போதங்களும் இடாகினி சாகினி அளமுடன் வருகின்ற ஆடல் அம்பியால் அவளுடன் சுதனை வாழ் கொண்டு வீசி வனத்திலிருந்து தாழ் கொண்டு என்னை சத் சதி செய்யும் மற்றவர்களை கொத்தி ஏறி குடலை பிடுங்கு ரத்தம் அருகு நலமுடன் வாங்கு உமையல் சுதனை அர்ச்சுதன் மருகா காட்சி மறியோன் கணபதி வாவா என் உயிர் காக்க இறைவனே வாவா மகா கணபதியோ நமக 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 நமக.
காயத்ரி மந்திரம்னு எடுத்துக்கிட்டிங்க, இது வந்து என்னுடைய ஆன்மாவை நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதுக்கு எந்த விதமான பங்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். எப்படி பழனியில் முருகனை ச நவபாசன செயலியில் செய்துட்டு அதை முன்னாடி வச்சு அவரை தன்னை தானே அதில் அர்ப்பணித்தாரோ, தன்னுடைய ஆன்மாவை அதில் அர்ப்பணித்தாரோ போகர், அதே மாதிரி என்னுடைய கணக்கில் இப்போ வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இது உங்களுக்கெல்லாம் விளங்கட்டுங்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஓம் காயத்ரி சுயம்பர வித்யா பார்வதி தேவதா ரோகிணி சாகினி டாகினி கங்காங் ரிங் ரிங் பாபா ஓம் ரீம் ஐயம் கிளியும் ஸ்ரீயும் இரியும் கிளியும் அவ்வும் ஆம் ஓம் ரிங் ரிங் வசி வசி எனக்கு வசியமாகி என் வசமாக வந்து நிற்க சுவாகா. கோபா அக்கினி அச பந்தனி வாகா வாக ரிங் பார்வதி குரு ருத்தியாய வயவய நவலோக ரஞ்சனா வசிகராயா அம் என்ற சொல்லில் அடங்கிய அசுபேது ரூபநாயனா எனக்கு வசியமாகி இருபத்தி ஏழு நட்சத்திரம் பதினைஞ்சு திதிகள் அறுபத்தி நாலு சதுரயோகம் பிதிர்கண்ட நித்திய கல்யாணம் சதுர வேதங்களில் இருந்து எனக்கு துணையாக இருந்து யான் செய்யும் பாவ வரிசையாக்கி வப்பொருளாகின எப்பொருள் சொல்லுகிறேனோ அப்பொருள் நிவர்த்திக்கு என்னுடைய சத்துருகள் வாய் மடங்கி கை மடங்கி வாக்கு தத்துவ மடங்கி நடைமீங்கி சுவசிவ மடங்கு அண்ணா சராசரனை அடக்கி ஆண்டு வரும் அசுர குருவாகிய நங்கணன் ரிங்கணன் வங்கணன் அரோகணன் அசவர் குத்தி அரோகணன் ரிங்கணன் ரீகணன் ரிங்கு ரிங்கு சிங்கு சிங்கு ரங்கு ரங்கு ராரா வய வய வசிய வசிய உண்மர காதிபதி எனக்கு வசியமாகி நானிட்ட வேலை எனக்கு செய்து நான் வாயால் சொன்னால் இஷ்டத்தில் சொல்லும் வாக்கியம் நிரந்தர வய வய லாலா லீலு ரோ ரோ ரே ரே கரகர அக்கட வசிய வசிய குருவான இசம். இதை சொல்லி வந்தாலே அந்த அம்மா அப்பா கூட உள்ளே இறங்கிரும் ஐயா. இறங்கி நம்மளை காக்கும். நம்ம எதிரியை எதிரியை இல்லாமாக்கி நம்மளுக்கு வளர்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். நம்ம ஆன்மாவுக்கு எந்த விதமான சேதமும் இருக்காது. இதுக்காக வேண்டி இத்தனையும் செய்துட்டு வர்றேன். இதுதான் உண்மை. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி என்னால் கொடுக்க முடியும், சொல்ல முடியும், செய்ய முடியும். அதை பார்த்துக்கிறேங்க. மற்றபடியாக அடுத்து பா சந்திப்போம். வணக்கம்.